எனக்கு பிடிக்கலன்னா விட்டுறேன். எதுக்கு இப்படி என்ன நை நை நச்சரிச்சுக்கினே இருக்க?
நச்சரிக்கிறேனா? ஏன்டா சொல்ல மாட்ட? பாஞ்சாலி மேடத்துக்கு இருக்கிற வசதிக்கு சொடக்கு போட்டா 1000 பேரு அணுவை கட்டிக்கிறதுக்கு வரிசையில வந்து நிப்பான். ஆனா அவங்க நம்ம கிட்ட கெஞ்சிட்டு நிக்கிறாங்க. உனக்கு என்ன மனசுல பெரிய மகாராஜான்னு நினைப்போ?
இங்க பாருமா, தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. என் தகுதி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த அனு சொன்னாங்கன்னு மேனேஜர் சீட்டில் உட்காந்தேன். ஒரு வாரம் உட்கார முடிஞ்சதா என்னால்? அவமானப்படத்தான் மிச்சம். இந்த கல்யாண விஷயத்துல அதான் நடக்கும். நான்லாம் அசிங்கப்பட விரும்பலமா.
உனக்கு சாமர்த்தியம் பத்தலங்கிறத சொல்லு. அதை விட்டுட்டு உன்ன மேனேஜர் பதவியில உட்கார வச்சது தப்புன்னு ஏன் அணுவ சொல்ற?
அதான் எனக்கு சாமர்த்தியம் பத்தலாம் தெரியுதுல்ல. தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
அப்படியெல்லாம் ஓ இஷ்டத்துக்கெல்லாம் விட முடியாது. அப்படி உன்னை விட்டு விட்டுதான் இந்த குடும்பம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. அன்னைக்கு உனக்கு படிப்பு வரலன்னு சொன்னப்போ 4 உதைய போட்டு ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டி இருந்தனா நீ உருப்பிட்டு முன்னுக்கு வந்திருப்ப. உன் இஷ்டத்துக்கு விட்டேன் பாத்தியா, அதான் என்னோட தப்பு. இப்ப அந்த மாதிரிலாம் விட முடியாதுடா. நீ அணுவ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
என்னால முடியாதுமா.
அதான் ஏன்னு கேக்குறேன். யாரையாவது காதலிச்சு தொலைக்கிறியா? அப்படி ஏதாவது இருந்தா அதையாவது சொல்லி தொலை.